ஏட்ட முருகா உன் பிள்ளைகளை எங்களை கை விட்டாதரா கர்நாடினிலே இருந்து தக்குஸ் கல்வி கஞ்சி குச்சிட்டிருக்கே டேய் மாசில் வீணையும் மாலை மதியமும் ஈசுதென்றலும் வீங்களே வேணிலும் பூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை சீலாம் சீமான் அடக்க வேண்டியதில்லை பெரியார் மட்டும் இல்ல என்றால் அவர் பண ஏறி கொண்டார் पण கோப்பம் விழுவ நிந்துรப்பாடா நான் பெரியார்டா டேய் காதல்ல என்னங்க கள்ள காதல் நல்ல காதல் எல்லாம் நல்ல காதல் தான் அதை திருமணம் கடந்த உறவு என்று சொல்ல வேண்டும் ஏன் கருணாநிதி ஐயா அத்தனை மனைவி கட்டினார்ல எத்தனை கற்ப பையாடா சொல்றா வீரமணி ஐயா வீரமணி ஐயா பிள்ளைகளுக்கெல்லாம் கற்ப பைய மருமகளுக்கு இல்ல பேத்திக்கு இல்ல மனைவிக்கு ஏய் பதில் சொல்லுங்க ஒரு கோஷ்டி சந்திருக்கு திமுக மறுபடி வர விட்டப்படாது அவனை ஒழிச்சிடணும் ஒரு கூட்டம் இங்க பிஜேபி ஒண்ணு வர விட்டப்படாது பிஜேபி வர விட்டு அவனை ஒழிச்சிடணும் நாங்க முருகனின் பிள்ளைகள் எல்லாம் டேய் இந்த ரெண்டு பேரையும் போட்டாலும் நம்ம எதாவது பேசுகிறப்ப முருகா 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 கோபட நீ நீ வந்து என்னை மாணவரோசம் இல்லாத ஈனப்பயல படைத்திருக்கணும் நீ எதுக்கு இதெல்லாம் வச்சான்னு ஏய் நான் உனக்கு இங்கே தம்பிச்சுக்கு பார்த்து பார்த்து பாத்துக்க பாத்துக்க கணக்கெடுக்கிறான்லடா நாற்பது விழுக்காடு திமுகுக்கு வருதுன்னு வருதில்ல அப்புறம் என்ன மயத்துக்கு கடா ஓட்டு காசு கொடுக்குறடா டே டேய் அயோக்கிய பேல அப்புறம் பிடுங்கறதுக்கடா காசு கொடுக்குறடா நாற்பது விழுக்காடு வரேன்னு சொன்ன பிறகு நீ ஓட்டு காசு கொடுக்கற அந்த சர்வே எடுத்தவனுக்கு காசு கொடுக்காம எடுத்துருப்பான் அவன் அவன் கை காசு போட்டு சர்வே எடுக்க வேணா மகனாடா இல்ல ஜமீன் திவானாடா பிச்சைக்கார பயில்களா அவனுக்கு இவ்வளவு வருது இவனுக்கு அவ்வளவு வருது எங்கிருந்து வருது திமுக வரும் ஏன் வரணும் ஏன்டா வரணும் கள்ளச்சாரம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குறான் அதனால வரணுமா நாட்டின் முதலமைச்சர் பேசுறாரு நாட்டின் முதலமைச்சர் சட்டசபையிலே மாண்புமிக்க அவையிலே பேசுறாரப்பா இந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழக அரசு திராவிட மாடல் அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது என்று பெருமையாக பேசுகிறார் என்னரும் பெற்றோர்களே என் உடன் பிறந்தாலே ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தது பெருமையா ஒரு லட்சம் பிரச்சனைகளை போராட வேண்டிய பிரச்சனைகளை எங்களுக்கு கையளித்தது எங்களுக்குள் திணித்தது யார் இதுல என்ன பெருமை இருக்குது லட்சம் பிரச்சனை இருக்கு இதுல மறுபடியும் வரணும் ஏன் ரெண்டு டேய் உண்மையிலே மூளை இருக்கா சிந்திக்கிறியா மூன்று நிதியாக கூட்டத்துக்கு ஆ வர முடியாது போட்டார் ஈடி ஓடி வாரேன் மோடி மோடி ஓடி அங்க போய் சரியா தீந்தாரு தீந்தாரின் சேர்ந்தார் யார் பக்கத்தில் சந்திரபாபு நாயுடு அவருக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் இப்படி நிக்கிறாபிளம் அப்பா படிக்காத பள்ளிக்கூடத்து பிள்ளைய கூட்டி போகும்போது அப்பா பேசும்போது நம்ம இப்படியே நிற்போம் ஏதோ பண்ண தெரியாம பண்ணிட்டாங்க ஒரு தடவை மன்னிச்சு விடுங்க ஐயா நான் கூட வீட்டில் போய் கண்டித்து வைக்கிறேன் ஐயா நீங்கள் கொஞ்சம் இந்த ஒரு வாட்டி ஒரு வாட்டி சேர்த்துக்கிறீங்க ஐயா ஐயா ஏதோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க பாவப்பட்ட ஆளாக இருக்குது ஏழை குடும்பமாக இருக்குது உங்கள் முகத்துக்காக ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு ஐயா எப்படியாவது விடுதலை பண்ணுங்கய்யா எப்படியாவது விடுவீங்கய்யா எதை நிதியவா இல்லைங்கய்யா உதய நிதியையா இது ரிலீஸ் பண்ணுங்க விடுவீங்கய்யா அங்கே போய் எங்கள் ஊரில் மாட்டு தரப்பத்திரிக்கடை நான் சந்தைக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா கூட்டி போவாங்க எல்லாம் கூட்டி சந்தைக்கு எங்கள் அப்பா என்ன எங்கள் பெரியப்பா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது கையை உள்ள போட்டு தூண்ட மூடிடுவாங்க என்னன்னா அப்புறமா சொன்னார் இந்த விரல தொட்டா ஐநூறுபா இந்த தொட்டா இந்த லேசா இந்த பிடிச்சா ஆயிரம் ரூபாய் வெளியாளுக்கு தெரிஞ்சிடப்படாத உள்ளே கையப்ப செஞ்சுக்கிட்டு அப்படி மோடி அவர் ஏய் நான் சொல்றேன்னு கைதி அடிச்சிருக்கிறேன் இருக்கா இல்லையா அப்ப அவன் போய் பேசுறேன் அதுக்கு ஒரு வழக்கப்பட்டான்னு போடுவேன் ஏய் இருக்கா இல்லையா அங்க அப்படியே வந்துட்டு வெளியில வந்து நிதி தரவில்லை பாக்கி யாருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு ஒரு நடத்திட்ட நிறைவேற்ற முடியவில்லை அவர்கள் வந்து விடுவார்கள் அவர்கள் வந்து விடுவார்கள் ஏய் அவன் இங்கே வந்தான் நீ தான் போய் போயிட்டு வரப்ப அவன் எங்கே வந்து சும்மா வந்து ஓடி ஓடி போய் ஏய் நமக்கு ஒரு கட்டமை கிராம்பாரா ஒரு கோஷ்டி சந்திருக்கு திமுக மறுபடியும் வர விட்டப்படாது அவனை ஒழிச்சிடணும் ஒரு கூட்டம் இங்க பிஜேபி உள்ள வர விட்டப்படாது பிஜேபி வர விட்டு அவனை ஒழிச்சிடணும் நாங்க முருகனின் பிள்ளைகள் எல்லாம் இந்த ரெண்டு பேரையும் போட்டாலும் தள்ளணும்டா அப்ப என்ன பண்ணலாம் டேய் இங்க சிவனுடைய சூழாய தேடு முருகனுடைய வேலாய தேடு வீசா வீசா போட்டு தள்ள வேண்டியதா ரெண்டு பக்கம் வீச வேண்டியதான் ரெண்டு கையில் கத்தி சுத்து வம்சத்துல வந்தவனேன்ற மாதிரி ரெண்டு கையில வீச வேண்டியதான்டா நாற்பக்கமும் எதிரி நடுவில் நம் தமிழ் நம்முடைய புரட்சி பாவலன் தாத்தன் பாவேந்த பாரதிதாசன் நமக்கு நாற்பக்கமும் எதிரிகள் பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் வெவ்வேறு வெவ்வேறு திமுகவும் அதிமுக வெவ்வேறு அல்ல கொடியின் வண்ணம் வெவ்வேறு எண்ணம் ஒன்றுதான் இந்த நாலு பேரும் தமிழுக்கும் தமிழனுக்கும் எதிரானவன் இதுல தயவு பார்த்தாத தயவு பாத்திராத ஏமாங்கிறாத விழிப்பு விழிப்புற்ற சமூகத்தில் விழிப்புணர்வற்ற சமூகத்தில் விடுதலை வாய்ப்பில்லை விடுதலையின் முதல் படியே தான் என்கிறார் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் விற்றாத விற்றாத யாரு கேரளாவில் பாடுற வேட நம்ம தம்பி பாரு வீரா விற்றாதரா அப்படின்னு அதே மாதிரி நம்ம என்ன சொன்ன முருகா உன் பிள்ளைகளை எங்களை கை விற்றாதரா விட்றாத வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்ல எல்லாமே நமக்கு பிரச்சனை சரி செய்ய ஒன்றே ஒன்றுதான் தமிழ் மீள வேண்டும் என்றால் ஆள வேண்டும் எந்திரிச்சு இது மாதிரி நின்று முச்சந்தில் கத்தி சாகப்படாதா நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் போராடி போராடி போயிட்டான் கடைசியா நமக்கு கையிருக்கிற ஒரே அறிவு ஞான தந்தை நம்முடைய ஐயா மணியரசன் அவர்கள்தான் எல்லாரும் போயிட்டான் சமகாலத்தில் தமிழ் தேசியம் பேசுறவன் எல்லாம் கருணாநிதிக்கு தக்கு கல்வி கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கான் முறவாசல் செஞ்சு முறவாசல் செஞ்சு பிளப்பு நடத்தலாம் முறவாசல் செஞ்சு டே இங்க அரசியல் இங்க வார் அரசியல் அரசியல் விடுதலை அரசியல் விடுதலை என்று வந்தவன் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் என்று வந்தவன் அரசியல் வியாபாரம் பொலிட்டிக்கல் பிசினஸ் என்று மாறினான் பொலிட்டிக்கல் பிசினஸ் செய்தவன் அரசியல் விபச்சாரம் செய்ய தொடங்கிவிட்டான் பொலிட்டிக்கல் பிராசியன் இது கிடையாது நீ எந்த நிலையிலும் சமரசம் செய்யாதே கொக்கும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவ பெருமகனால் நம்முடைய மறையோ நமக்கு கற்பித்தது பசியோட இருக்கும் கொக்கு பசியோட இருக்கும் மீன் மீன் வரும் வரை ஓடு ஓட கொக்கு என்பது போல மீன் ஒரு மீனை அடிக்கணும்டா என்று காத்திருக்கிற கொக்கு பசி கொடும்பசி பசி கடும் பசி ஆனாலும் சிறு சிறு மீன்கள் போகிறது ஒன்னை கொத்தலாம் ரெண்டை கொத்தலாம் தற்காலிக பசியை தீர்க்கலாம் ஆனால் தீர்மானித்த கொக்கு தற்காலிக பசியை கவலைப்படாமல் அந்த ஓடுமீன் ஓட உருமீன் வருவளவும் காத்திருக்கும் என்று நம் ஊதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மொழியே நமக்காகத்தான் என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் மறந்துவிடக்கூடாது சமரசம் கூடாது சமரசம் கூடாது சாப்பாட்டில் கூட்டு பொறியியல் அவியல் சண்டையில் என்றைக்கும் தனித்துத்தான் என்றைக்கும் தனித்துத்தான் நீ நல்லா கவனிச்சு சமரசம் கூடாது தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்கவும் கூடாது தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழிவு கொள்ளவும் கூடாது கவனமாயிரு விட்டக்கூடாத விட்டக்கூடாது வெங்கல சாதாரணமா விட்டக்கூடாது ஒன்னு ரெண்டு பிரச்சனை இல்லை ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்றார் பக்தர்கள் போற்றுகிறார்கள் ஆயிரம் கோயிலிலே நாங்கள் குடல் முழுக்க செய்ததை அற்பர்கள் தூற்றுகிறார்கள் யார் அற்பர் எங்க அப்பன் மணியரசன் எங்கள் ஐயா வெங்கட்ராமன் எங்க ஐயா அடிகளார் நாங்களாதான் அற்பர்கள் யாரு அப்பர் ஞானசம்பந்தர் பேரங்கெல்லாம் அற்பர்கள் இவர்களுக்கு எப்படி இருக்கு மாசில் வீணையும் மாலை மதியமும் தென்றலும் வீங்கள வேணிலும் பூசு வண்டரை பொய்கையும் போன்றதை ஈசன் எந்த இறையடி நிழலை என்று அப்பரடிகளார் அடிகளார் நாவுக்கரசர் அந்த மந்திரத்தை சொன்னா சிவன் கோச்சுட்டு போயிருவாங்க இப்ப எனக்கு ஒரு வழிதான் இருக்கு நீ தமிழ்ல குடமுழுக்கு செய்யல தமிழ்ல ஓதல மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான் இன்னைக்கு கூடி ஒரு ஒரு முன்னோட்டம் காட்டியிருக்கேன் அதே ஏழாம் தேதி மொத்த பேருந்திரண்டு வந்து என்ன பண்ணுவேன்கள் பொறுமையாரு முருகன் கோயிலை சுற்றி முற்றுக ஒரு கோட்டை பேரரணாக மக்கள் கோட்டையை மாபெரும் மான தமிழ் மக்கள் கோட்டையை கட்டுவேன் எங்களில் பல நூற்று கணக்கான ஓதுவார்களை மறை ஓதும் பேரறிஞர்களை கொண்டு வருவேன் எங்க ஐயா சொல்றாங்க எங்க கிட்ட ஆள் இருக்குன்னு இருக்க வர வச்ச இதே மாதிரி ஒரு பெருமுருகனை நிறுத்தி நாங்க நன்னீர் ஆட்டி பொறாமந்திரத்தை வாடும் ஏல என் பிள்ளைய ஆடுறவன் ஆடலாம் காவடி துக்குற தூக்கலாம் வேல்குத்தி ஆடுறவன் ஆடலாம் ஆடுவோம்டா வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவோம் எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பாத்துருவோம் முருகா நீ எங்கூட குட்டினு வைக்கிறியா உன் பேரன் கூட இந்த திருட்டு திராவிட பயில ஊட்ட குட்டணி வைக்கிறியா நீ யார் யாரு கூட உன் ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு உன் ஓ ஓட்டு யாருக்கு எனக்கு சொல்லு யாருக்குன்னு சொல்லு நீ சொல்லு உன் வாக்கு யாருக்குன்னு சொல்லு அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன் நீ சொல்லு முதல்ல சொல்லு இப்போ பனை ஏற போறேன்றா சல்லிக்கட்டுக்கு போறானே பனை ஏறே நாளைக்கு ஆடு மாடு வைக்க போறேன் எனக்கு வழி இல்லை என் தம்பி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான் ஒரு தடவை கடலுக்கு போவான்னு நான் போவேன் ராத்திரிகள் அவனோட போவேன் தம்பி அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது எங்கள் தலைவர் நீ ஏ சுமான் நீ பணமரவை ஏறுவியா ஏன்டா ராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சுட தெரியுமான்னு கேட்குற ஏடாவது கொடுமையா இருக்கு ஒரு கிராமத்து மகன் ஒரு மனிதன் என்றால் கிராமத்தான் என்றால் மர ஏறி தெரியுன்னு நீச்சல் தெரியுன்னு சிலம்பம் தெரியணும் இது மூணு என்ன அடிப்படை தகுதி பேசிக் குவாலிஃபிகேஷன் எப்படி அடிப்படை தகுதி இது மூணும் தெரியாம ஏடா சிவங்கில இருந்து வண்டி ஏறி வந்திருப்பேன் பாபா நாளைக்கு எப்படி ஏற பாரு தம்பி இன்னைக்கு பணம் ஏறுவோம் நாளைக்கு அரியணை ஏறுவோம் நடக்கும் தம்பி நடக்க ஆடு மாடுகளின் மாநாடு வந்து பாரு ஆடு மாடுகளின் மாநாடு பத்தாம் தேதி போடுற பாரு உலகத்தில் ஏவனும் என் மாநாட்டை தாண்ட முடியாதங்க போடுறேன் பாரு அதுக்கப்புறம் என்ன பண்ணி தெரியுமா ஐயாயிரம் ரெண்டாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிக்கிட்டு நானே மலையில ஏறி மேய்க்க போவேன் இப்போ ஏழாம் தேதி இது கோரிக்கை சும்மா அந்த சின்ன பிள்ளைக பேச்ச கட்டு இதெல்லாம் இல்ல நீங்க நடத்துங்க பாத்துவோம் அந்த அண்ணன் சேகர் பாபு அவர்கள் நாளைக்கு ஏதாவது பேசுவாப்ல இந்த திருவண்ணாமலை கோயில முழுக்க ஆந்திராவுக்கு மாத்தி பட்டா போட்டு கொடுத்துட்டிய பூரா இடத்துலையும் தெலுங்களை எழுத்து வந்துருச்சு எல்லா இடத்துலையும் அந்த பக்கத்தில் பேருந்து நிலையம் எல்லாத்துலேயும் தெலுங்குகளை வந்துருச்சு நீ எல்லாவற்றையும் இப்படி பண்ணிட்டு இருக்க செம்மொழி நாள்னு கருணாநிதி பிறந்தநாளாக அறிவிக்கிற நியாயமா செம்மொழி என்னைக்கு எங்கள் பாட்டன் வல்லுவ பெருமானார் பிறந்த நாள் தான் செம்மொழின்னு வைக்கணும் வச்சா அப்படி இல்லைனா என் உயிர் தமிழ் மொழி செத்து விடுமோ என்று செத்தான்ல எங்களுடைய மூதாதை நடராஜன் அவனுடைய நினைவு தினத்தை செம்மொழி நாள்னு வைக்கணும் எப்போ வைப்பான் நான் வந்தா வைப்பேன் நீங்க எப்படிப்பா உங்க அப்பா உங்க அப்பா பிறந்த எத்தனை நாளைக்கு நீ இருந்துருவ பிறந்த நாள் அப்படி செம்மொழியும் கொண்டாடிட்டு நான் முதலமைச்சர் ஆயிட்டா இன்னைக்கு பேசின வாய் ஒரு தடவை கருணாநிதி பிறந்த நாள் செம்மொழின்னு பேசிருமா இல்ல பேசிட்டு எப்படி பேசிருமா செம்மொழினால் என்ன என் மொழி செம்மொழியாக இருந்ததா நீங்கள் சொன்னதால் செம்மொழியாக ஆனது அந்தஸ்தை வாங்கி கொடுத்தோம் அப்ப தகுதியிலிருந்து என் தாய்மொழி இருந்ததா செம்மொழி ஆனதால் நடந்தது என்ன பயிற்று மொழி பாடமொழி வழிபாட்டு மொழி வழக்காட்டு மொழி பேச்சு மொழி ஆட்சி மொழி இத்தனை ஆண்டுகள் கழித்து நான் தமிழர் பிள்ளைகள் மணியரசனின் மக்கள் வந்த பிறகுதான் நீ தமிழில் அரசாணை வெளியிடப்படும் அறிக்கை விடுற அப்ப இதுவரை என்ன புரியல தமிழ்நாட்டில் தமிழில் கூட அரசாணை வரல பாத்துக்க அரச உத்தரவு அரச கட்டளை வரல எப்படி இருந்திருக்க எப்படி செப்பும் மொழியாக இருக்கிறதா தமிழ் செம்மொழி என்று சொல்லிவிட்டால் எந்த இடத்தில் தமிழ் இருக்கிறது தமிழை சாகடித்தவர்கள் அவர் பிறந்த நாளை தமிழ் செத்த நாள் தமிழ் செத்த நாள் தமிழை சாகடித்த நாள் சாகடித்தவர்கள் பிறந்த நாள் திட்டமிட்டு அளித்தார்கள் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையிலே தமிழ் உண்டா விளை பட்டியலிலே பெயர் உண்டா நாட்டின் முதலமைச்சர் தமிழ் நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து என்று எழுத முடியவில்லை அரசு எந்த அரசு கர்நாடக அரசா கேரள அரசா இல்ல ஆந்திர அரசா எந்த அரசு எந்த அரசு எல்லாம் எல்லாம் கருணைஞர் எல்லாம் கருணாநிதி எல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் எதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு அவர் அந்த வளாகத்தை கட்டியவர் பேரு அடிச்சு அடியில் இப்ப திருச்சியில கட்டுற நூலகத்துக்கு இல்ல நாங்க காமராஜர் பேரை வைக்கிறோம் எப்படி ஐநூத்தி நாற்பது கோடியில ஒரு கலையரங்கம் கடற்கரையில் கடற்கரையில் ஐநூற்றி நாற்பது கோடிக்கு ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க முடியல தேர்வு எழுதிவிட்டு ஆசிரியர் பணி நியமித்து காத்து கிடக்குறான் பதினாலாயிரம் பேர் பகுதி நேர ஆசிரியர் நிரந்தர பணியாக்கின்னு கிடக்குறான் சமவேளை சமவாய்ப்பு சமவேளை சம ஊதியம் கொடுன்னு ஆசிரியர் பல பேர் வீதியில் நின்று போராடிக்கிட்டு இருக்கான் அறிவை வளர்க்கும் அறிவைக் கறவறையின் தாயாக இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் நிற்கிறான் கேட்க நாதி இல்லை ஐநூற்றி நாற்பது கோடிக்கு இங்கே அதற்கு இதற்கு செம்மொழி நாள் எல்லாவற்றையும் அவர் பெயர் தள்ளி தள்ளி ஒரு வருங்கால தலைமுறை இவர்தான் எல்லாம் போல இருக்கு இப்படித்தானடா என் உடன் பிறந்தாலே இந்த பொது பித்தியிலே இவே ராமசாமியை கட்டமைத்தான் படித்ததா அவரால் தான் சொல்றான் அது பயிற்சிக்கு எடுக்க வேண்டியதில்லை பெரியார் மட்டும் இல்லை என்றால் அவர் படையேறி கொண்டதார் இது படையே பெரியார் என்ன பண்ணிருப்பார் என்ன பண்ணி இருந்திருப்பாரு சரி நான் இருந்திருப்பேன் இந்த கருணாநிதியே ஒரு மக்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க ஏய் என்னடா அப்படி நினச்சி போயிடுச்சுக்கிறீயே இந்த முன்னாடி நிற்கிறவையெல்லாம் சும்ம்ப பயிலுக ஏ க கேவலங்கட்டவன் நினச்சித்திரை நீ என்ன ஆறிவில் சிறந்த தலைமுறை ஒன்று வெகுண்டு எழுந்து வருது என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு பேசு பெரியாருக்கு என் கல்விக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு பெரியார் வந்து படிக்க வச்சு பிடுங்கினது என்னடா சிலப்பதிகாரம் மணிமேகலை சிவக சிந்தாமணி என்னடா பெரியார் பகிருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு இமயமும்பாந்தி என்று என்னுடைய சிலப்பதிகாரம் பாடுகிறது சோழ நாட்டிலே பிறந்து பாண்டிய நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமாகி போன மூதாட்டி எங்கள் கண்ணகி பெருமாட்டி காப்பிய நாயகி மக்களாட்சி காலத்திலே சட்டசபையில் பேச முடியவில்லை கருத்தை நிராகரிக்கிறார்கள் வெளிநடப்பு பாண்டிய நபையிலே பாண்டிய நெடுஞ்சலியின் அவையிலே மன்னராட்சி காலத்திலே ஒரு குடிமகள் சாதாரண மகள் அவைக்குள்ளே நுழைந்து காற்றிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டுகிற ஜனநாயகத்தை வைத்திருந்தான் பாண்டிய நெடுஞ்சலியன் என்று சிலப்பதிகாரம் பாடுகிறது என்னுடைய இன சொல்கிறது என்ன இருக்கட்டுமடா அது என் தாய்மொழி தமிழிலே எழுதப்பட்டிருக்கிறது என் தமிழை பாடுகிறது அதை விபச்சாரி கதை என்று சொல்கிறார் ராமசாமி ஐயா உலகத்தில் இது போன்ற ஒரு மானுட நன்னறி எந்த மொழியிலும் இல்லை என்று உலக பேரறிஞன் ஆல்பர்ட் உட்பட எல்லாரும் போற்றுகிறான் அந்த மாமகன் பல்லுவ பேராசனை பேரறிஞனை பெருமகனாரை ஆரிய அடிமை என்று தூற்றுகிறார் திருக்குறளை மலம் என்று தூற்றுகிறார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தொன்மை இலக்கண நூலை பகுத்து வகுத்து தந்த என் முன்னோன் தொல்காப்பியன் அவன்தான் மூத்தவன் என்று நாங்கள் எல்லாம் போற்றிக்கொண்டிருக்கிற நிலையில் நிலையிலே அவன் சொல்லுகிறான் தொல்காப்பியத்திலே என்பனார் புலவர் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்கிறான் எனக்கும் முன்பே பல பேர் என் தொல்காப்பியனுக்கும் என் வல்லுவனுக்கும் என் இளங்கோவனுக்கும் என் கம்பனுக்கும் சீர்தலை சாத்தனாருக்கும் பெண்பார் புலவர்கள் எங்க அலையா சொன்னது போல அவைக்கும் காரைக்கால் அம்மையாருக்கும் தமிழ் படிப்பித்த ஆசிரியர் பெருமகன் யாரடா யார் அவனை உங்க பெரியார் தான் படிக்க வச்சாரட படிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் காமராஜர் குடிக்க வைத்து நாட்டை சீரழித்தவர்கள் திராவிட திருடர்கள் நீ ஐஏஎஸ் ஆயிருப்பியா நீ ஐபிஎஸ் ஆயிருப்பியா இவன் தான் அகாடமி விஷயங்களை படிக்க வச்சான் நண்டே இவாடா சாயுதை துறைச்சாமி எங்க ஐயாவது ஒரு அகாடமி வச்சு படிக்க வைக்கிற பல ஆயிரம் பேர் உருவாக்கி இந்த நாட்டில் அதிக குடிமை பணிக்கு போனவரை உருவாக்கின ஒரு தனி மகனின் அமைப்பு எங்க ஐயா சாயுதை துறைச்சாமி மனிதனைய அமைப்பு அவரே சொல்றது இல்லை என்ன நீ படிக்க வச்ச பெண்ணிய உரிமை பெண்ணிய உரிமை என்ன உரிமை தெரியுமா கணவன் இருக்கும்போதே மனைவி இன்னொரு ஆன்மகனோட இச்சைப்பட்டால் விருப்பப்பட்டால் உற வைத்துக் கொள்ளலாம் அந்த உறவை குற்றம் என்று சொல்லக்கூடாது இதாண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம் பெண்ணி உரிமை இன்னைக்கு திராவிட பெருந்தகை சுப பாண்டியன் என்ற வரலாற்று பேரறிஞர் பேசுகிறார் என்னங்க கள்ள காதல் நல்ல காதல் எல்லாம் நல்ல காதல் தான் திருமணம் கடந்த உறவு என்று சொல்ல வேண்டும் ஏன் என் மொண்டாட்டிக்கு வயசாயி போச்சு யாரும் பார்க்க மாட்டான்னா இந்த மாதிரி சொல்லி அது திருமணம் கடந்த உறவு எப்படி இருக்கு எப்படி இருக்கு இதாண்டா பெரியார் பெற்றுக் கொடுத்த பெண்ணிய உரிமையே வைத்திய கரப்பில் தாலி ஆறு தாலி ஆறு அடிமை சங்கிலி அதான் அவங்க கடைபிடிக்கிறான் குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பொம்பளை தாலி அறுத்து திருவுல விட்டுக்கான் பாருப்பாரு கற்பையாரு கற்பாரு இதெல்லாம் முற்போக்காடாடு முற்போக்காடா வைத்திய கரப்பு எத்தனை திராவிட திருவாளர்கள் கருணாநிதி ஐயா அத்தனை மனைவி எத்தனை கற்பப்பையாடா இருத்தாரு சொல்றா வீரமணி ஐயா வீரமணி ஐயா பிள்ளைகளுக்குலாம் கற்பப்பையா மருமகளுக்கு இல்ல பேத்திக்கு

பார்த்து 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 பார்த்துக்க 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 இப்படி சொல்லி நம்மளை ஏமாத்தி பெரிய கூட்டம் ஒன்று இருக்குடா மறந்துடாத பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் இருக்கு மாபெரும் எழுச்சி மிக்க கூட்டத்தை போடுறோம் பெரியாரை போற்றுவோம் சிரிக்காத உண்மையிலே நடத்துறேன் இந்த ஆறு மாசத்துல என் ஆட்டத்தை அவங்க கட்டுப்படுத்திட்டாங்கன்னா பார்த்துக்க கையில் காலில் கழுத்தில் எல்லாத்துலேயும் சலங்கை கட்டி ஆட வேண்டியதான் ஆமாம்